ஏய் நான் தெரியல செல்லுல.
மாமா இது இருக்குல்ல மாமா, புங்கம் பூவு. புங்கம் பூனா எது மாமா? அத இது சின்ன சின்னதா கொட்டுமே அதான் மாமா, வெள்ளை கலர்ல. டேய் நம்ம வாசல்ல இருக்க அந்த பூ மாமா. டேய்
ஹாய்.
ஏய் கேக்குறேனே, காதுல விழுதா இல்லையாடா? சித்ராப்பா டா புங்கம் பூனா என்னது?
எஸ்.
நம்ம வாசல்ல கொட்டுது அந்த அது பொங்க மரமா?
புங்க மரம் தான் புங்க பூ. ஒருத்த டிஃப்ரெண்டா கேள்வி கேட்கணும்.
அது நம்ம வாசல்ல இருக்கிறது.
இல்ல சாதா பூ.
சொல்லு.
சாதா பூவு.
இந்த சைடு திருப்பாத.
அந்த சைடு தான் திருப்ப உன் அழகை பாத்துருவாங்க எல்லாரும். Menaka Menaka hi sister. Vanitha hi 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 hi.
Vanitha வந்திருக்கா?
எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா இல்லையா? உங்களோட பேசி ரொம்ப நாளா ஆகுது. ஸோ உங்களோட பேசாத. ஐயோ சாமியா, ஐயோ நீயா சாமி?
யாரு?
அசு வந்து
ஏய் அசோக் வந்திருக்காரு உன்னோடதுக்கு. நான் போட்டு ரொம்ப நாள்ல வரவே இல்லை, இப்பதான் வந்திருக்காங்க. நீ உன் நேரத்துக்கு வந்திருக்காங்க பத்தியா இல்லையா?
தேவையில்லாம பேசாத.
ஏய் நான் வரவே இல்லை.
இது என்னோட லைவ், நான் தான் பேசணும், நீ பேசக்கூடாது.
சரி பேசு.
உன் வாய்ஸ் மட்டும் கேட்டுட்டு செருப்பு கொண்டு அடிக்கணும்.
ஆ பேசு.
ஓவரா பேசுவேன். சாரி நண்பர்களே, எமோஷனல் ஆகிட்டேன். எஸ் வந்து ஹாய் மேனகாங்கிறாப்புல. தெரியாம வந்துட்டியா? அது வந்துட்டல, பேசிட்டு போ. இல்லைன்னு வச்சுக்க, எதை கொண்டு அடிப்பேன்னு எனக்கே தெரியாது. உன்னை ஓவரா இப்போ விட படாருன்னு உடச்சு போடுவோம் சொல்ல. அப்புறம் தேவையில்லாத பேசினா ஐடியெல்லாம் கேன்சல் பண்ணி விட்டுருவோம்.
ஐயோ ஆத்தே வேணாண்டி.
அன்பும் பண்பும் பாசமும் நிறைந்த 5 பேர் பாக்குறீங்க, இப்போ லைக் மட்டும் என்ன 1 2ன்னு வந்து இருக்குதுன்னா என்ன என்ன? ஹாய் பிரதர், வணக்கம் வணக்கம் சகோ, நல்லா இருக்கீங்களா? வீட்டுக்காரெல்லாம் எங்க சாப்பிட்டாங்களா இல்லையா? எப்படி போயிட்டு இருக்கு யூடியூப் சேனல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? இப்படி கஷ்டப்பட்டு நாங்களே இவ்வளோ கஷ்டப்பட்டு உட்காந்துக்கிறோம். நீங்களாம் எப்போ கஷ்டப்பட்டு எப்படி முன்னேற போறீங்க வீடியோ போட்டு?
அதெல்லாம் முன்னேறிடுவாங்க.
ரொம்ப கஷ்டம் ப்ரோஸ். அப்படி பேசாத ப்ரோ. வேற எப்படி பேசணும்? யஸ்வந்த், இந்த இது வடிவேலு காமெடி பார்த்துருக்கியா என்ன? ஒரு பையன் தூக்கிட்டு வருவான் பாரு, அவன் வருவானா பார்த்து பார்த்தோன்னா ஆ அப்படின்னு ஓடிடுவான், அப்படியே ஓடி ஓடிப்பான். அந்த மாதிரி இருக்கு.
வனிதா சாப்பிட்டேன்னு கேக்குது.
சொல்லு.
என்னது ஒன்றா கேக்குது, என்ன இல்லை சரிங்க. ஹாய் வனி, நான் சாப்பிட்டேன். ஏய் ஒன்னதான் உரிச்சு எடுத்து போடும். அப்புறம் அருண் ஸ்மார்ட் ஹாய், வணக்கம் அண்ணா, நல்லா இருக்கீங்களா?
அவங்க தான் மாமா திருவண்ணாமலை.
வணக்கம் வணக்கம். எல்லாரும் சாப்பிட்டீங்களா இல்லையா? ஸோ இன்னைக்கு ஆடி மாத 1ஆம் நாள். எங்கள் வீட்டில் மீன் குழம்பு தான் நாங்கள் சாப்பிட்டோம். நாளைக்கு வெள்ளிக்கிழமை, அதனால வீடெல்லாம் அடிச்சு விட்டுட்டு நாளைக்கு சாமி பாட்டை போட்டு ஹோம் தேட்டரில் நாளைக்கு நாங்கள் சாமி கும்பிடுவோம். இந்த பூனை மிச்சம் வச்சு தின்னுட்டு இருக்குதா? ஸோ ஓகே ஓகே ஓகே, நானும் சாப்பிட்டோம். நீங்கள் சாப்பிட்டே இல்லைன்னு சொல்லுங்க. உங்களோட பேசி ரொம்ப நாள் ஆகுது. ஸோ இதுல என்ன ஒரு ஹைலைட் அப்படின்னா, நம்ம பேசுறதுக்கு நமக்கு ஒரு ஆள் தேவைப்படும். அது ஆணோ பெண்ணோ அப்படிங்கிறது ரெண்டாவது பட்சம். ஒரு ஆணுக்கு ஒரு பெண், ஒரு பெண்ணுக்கு ஒரு ஆண், அது சகஜம்தான். பட் நம்ம பேசுறத கேட்கறதுன்னு ஒருத்தவங்க இருக்காங்கல்ல, இந்த மாரி கிடைக்கிற நட்புகள் உறவுகள் எல்லாம் நம்ம பொத்தி பொத்தி பாதுகாக்கணும்னு சொல்றாங்க. அப்படி நான் பேசுற இவ்வளவு நேரம் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க இல்லையா, உங்களுக்காகவே பேசணும். அப்படி பேசுறது எனக்கு ஒரு ஒரு சின்ன ஆறுதல், அதுல உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு மன ஆறுதல் தான். சரிங்களா? ஐயோ ஸ்டார்ட் பண்ணிட்டான் போல. அண்ணா என்ன வேலைக்கு போறீங்க? யார் இது அருள் சுமார்னா?
நம்ம சொத்து.
நானா ப்ரோ சித்தாள் வேலைக்கு போறேன் ப்ரோ. கொத்தனார் வேலை பார்க்குறேன். ஆமா. நீங்களாம் சாப்பிட்டீங்களா இல்லையா அப்படிங்கிறத சொல்லுங்க. உனக்கு அதுல உனக்கு ஆறுதல், எங்களுக்கு கஷ்டம். So sad. ஏன் சொல்ல மாட்டேன் நீனு? என்ன ஒரு தோசை சாப்பிடுமே. எந்த வேலைக்கு போனா என்ன, எல்லாம் வேலை தானே. ஆமாம் ப்ரோ. என்ன அது பூனை கத்துது?
வெள்ளி போட்டிருக்கேன். தலைகணி எடு, அந்த சைடு பாய் போடுறான்.
மாத்திரை எடு. நானும் தோசை தான் சாப்பிட்றேன் ப்ரோ.
ஃபேன் லைட் ஆஃப் பண்ணட்டுமா?
ஆமாம் ப்ரோ.
லைட்டா குறைக்கிட்டா?
குறை இந்த ஒரு ஊத்தாப்பம் சாப்பிடு.
ஏய், நீ யாருப்பா ஒண்ணு வாங்க சொன்னது?
அதுக்கு
எனக்கு சாப்பிட்டது ஒரு மாதிரி இருக்கு, வேணாம்னு சொல்லிட்டேன் நான். நீ ஏன் வாங்கின? வாங்கிட்டு என்ன சாப்பிட சொல்ற? ஓ செல்ல எடுத்து இங்க வயசாமி.
ஐயோ போலீஸ்கார் போலீஸ்கார் ஒன்றும் பண்ணாதீங்க. என்னையா? ம்.
வீட்டுல பூனை இருக்கா?
வீட்டில் இப்போ பூனை அது எங்க வீட்டுக்கு அப்பப்ப வந்து திருடி திருடி சாப்பிட்டது. நீ திருடாத அப்படின்னு சொல்லிட்டு அப்பப்ப சாப்பிட்றப்ப நாங்களே சோறு கொஞ்சம் கொஞ்சமா போடுவோம். அதனால அப்ப பார்த்து இந்தா சாப்பிடுடா. எட்டக்க நின்று சாப்பாடு கேட்கும்.
நைட் டைம் தான் பார்த்து கரெக்டாக கரெக்டாக இருக்குது.
என்னது?
நைட் தான் கரெக்டாக ஸ்நாக்ஸ் எல்லாம் எடுத்து சாப்பிட்றான்.
ஆமா, அப்புறம் நீ சாப்பாடு போட மாட்டீங்க, அப்புறம் என்ன பண்ணுவோம்? கிட்ட கொஞ்சமா கூப்பிடணும், கூப்பிட்டு பழக்கப்படுத்தணும். அதனால எங்க வீட்டுல வந்து சாப்பிடுவோம், சாப்பிட்டே இருக்கும்.
சாம்பார் விட்டு.
நிறைய விஷயங்கள்லாம் உங்கள்கிட்ட பேசணும்னு நினைச்சு வந்தேன். ஸோ நீங்க யாரும் பேச மாட்டீங்க அப்படிங்கிறதால நானே போறேன். மொட்டை என்ன ஆச்சு? கண்ணுல தழும்பு. அதான் பொண்டாட்டி அடிச்சுட்டா. திரும்பியா? போன சத்தம் கேக்குதுங்களா? இந்தா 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 அங்க வா. நான் ஒண்ணும் பண்ண விடவா? இந்தா சாப்பிடு. அந்த பூனை சாப்பாடு போடுறதுல நான் மட்டும் இருக்கிற போன் மட்டும் தான் வரும், மற்றவங்க வந்து வராது. அண்ணா உங்க பேர் சொல்லுங்க. என் பேர் வந்து தமிழ். யாரு பேசி காது வழியா ரத்தம் சரி ரத்தம் வருதோ அவன் தான்டா தமிழ். எஸ் வந்து டைலாக் உனக்கு தான்.
என்ன புளிக்கிற மாதிரி இருக்கு. ஊத்தாப்பம்னா புளிக்கிற மாதிரி தான் இருக்குமோ? அதுக்குன்னு தனியா அரைப்பாங்களாமா? அப்படின்னு
என்ன இடையில மெசேஜ் டெலிட் பண்ணி வருது? யாரும் இல்லையா?
அதை ஓபன் பண்ணி சொல்லணும். அது நீ தான் ஓபன் பண்ண முடியும். ஓபன் பண்ணு. அதுல தான் காமிக்குது கரெக்டா.
மேனா அவர் லைவ் போட மாட்டாங்களா? ஆஹா. ஓடுங்க ஓடுங்க, ஸ்டார்ட் பண்ணிட்டான் ஓடுங்க.
நான் ஓபன் பண்ண சாமி, ப்ளூ கலர்ல இருக்குதா? நீ தான் ஓபன் பண்ண முடியும். என்னால ஓபன் பண்ண முடியாது. இந்த சைட்ல ஓபன் பண்ண முடியாது. எனக்கு ஒரே காமெடியா இருக்கு.
இப்போ நிறைய விஷயங்கள்லாம் கேட்கும் பொழுது திருப்பி எதிர்பார்க்கிற டயலாக்கை என்னது
காமெடி. அவங்க திரும்பி ஒண்ணு சொல்ல சொல்றாங்க டயலாக்.
என்னது?
யார் அடிச்சு கார ரத்தம் வருதோ, யாரு பேசியா?
யார் அடிச்சா, யாரு பேசி
எனக்கு தெரியாது, சாரி.
வேணுமா? இந்த சாம்பார் ஊத்துங்க.
எனக்கு என்ன வயசாச்சு.
இந்தா ஃபுல்லாயிடுச்சா? இந்த பயப்படாத, இந்தா அங்க வா, இந்தா சாப்பிடு. நான் இருக்கும்போது அந்த பூனை வந்து சாப்பிடு. அருண் ஸ்மார்ட் ஆள் ஸ்மார்ட்டா இருப்பீங்களா, இல்ல பேருக்கு தமிழ் இருப்பீங்களா, இல்ல ஃபேமஸ் ஆகிறதுக்கு பேர் வச்சுங்களா?
ஐயோ, எனக்கு ஆல்ரெடி வந்து திவாரா போகுதான். அப்படின்னா
ரிவரா போகுதா? உனக்கு போகும் சொல்லு. ஏன் சொல்ல மாட்டேன்? உனக்கு போகும். ஐயோ பாவம், அவரே குழம்பி விட்டார்கள். யாரு குழம்புல ப்ரோ? நீங்க எந்த ஊர்ல? திருவண்ணாமலையா? இப்போ ரீசெண்டாக கூட கிரிவலம் நடந்துச்சு போட்டுருக்கு.
பூனைக்கு பால் தான் வைக்கணும். இது பெரிய பூனை.
இது குட்டி பூனை இல்லை, இது பெரிய பூனை. என்ன வேணாலும் சாப்பிடும். இட்லி கொடுத்தா இட்லி சாப்பிடுவான், தோசை கொடுத்தா தோசை சாப்பிடுவோம், மீன் கொடுத்தா மீன் சாப்பிடுவோம்.
என்ன கேட்டுட்டே இருக்க நீ போ. கேக்குது பத்தியா இல்லையா?
கீழே தானே கொஞ்சம் ஒரு வேஸ்ட் பண்ற.
நைட்ல வந்து ஸ்நாக்ஸ் இல்லைன்னு சொல்லிட்டு நம்மள புரண்டி வச்சிட்டு போகுது.
ஆமா ஆமா, பொண்ணு வச்சுட்டு நாள் மேலே பாரு, இது நான் இருக்கிறதால எலி வர மாட்டேங்குது. இப்போ தான் எலி.
எது வர மாட்டாங்க.
ஆமா, வெள்ளை நிறத்து ஒரு பூனை எங்கள் வீட்டில் வளர்றது கண்டீர். எங்க இருக்கிறது வந்து சாம்பல் நிறம் ஒரு பூனை.
அப்படியெல்லாம் இல்லை. அது நம்ம ஊர்ல எல்லாம் சின்ன பூனைக்கு தானே பால் வைப்பாங்க. சின்ன குட்டி பூனைக்கு, பெரிய பூனைக்கு.
ஸ்மார்ட்டா பேரு சரியா காட்ட மாட்டேங்குது, அதுலதான் வருது. ஸ்மார்ட்டா பேச மாட்டேன்.
என்ன ஒரு பேர் தான் பாக்குறாங்க
அந்த ரிவ்யூ
என் லைவுக்கு, ஒரு பேர் தானே. ச்சே, என்னென்னமோ எதிர்பார்த்துட்டு வந்த காலத்துல போனதா இருக்கும். ஆமா அண்ணா, திருவண்ணாமலை தான்.
அது ஒரு ரிவ்யூ மெசேஜ் வந்து பாரு, ப்ளூ கலர்ல.
ஓகே, திருவண்ணாமலை. ஐ மீன் நான் திருவண்ணாமலை எங்க வந்து அங்க இது பார்த்தோம் ஒர்க் பண்ணோம் அப்படின்னா, திருவண்ணாமலை அந்த தானே ரூட்டுக்குள்ள மேம்பாலம் பிரிட்ஜு. அங்கே மொத்தம் 4 ரோடு இருக்கு. அந்த பிரிட்ஜு, இந்த பிரிட்ஜு கீழே தான் எப்படி சொல்றது, வடக்கு கிழக்கு பக்கம் போனா திருவண்ணாமலை.
நான்
இங்கேருந்து கேட்டால் ஒரு 3 கிலோமீட்டர் வரும்னு நினைக்கிறேன் இந்த பிரிட்ஜு. அந்த அப்படித்தானே? மொட்டா நான் இருக்கேன், நீ பேசு, பேசுறத கேட்டுக்கிட்டு தான் இருந்தா என்னது இருக்கா, நீ பேசு, நீ பேசுறத கேட்டு நான் செத்தாலும் பரவாயில்ல.
பரவாயில்ல.
காலைல கூட யோசிச்சுட்டு தான் ப்ரோ போனேன். இப்பதான் ஞாபகம் வருது. என்னன்னா, காசு கொடுத்து 5000 10,000 20,000 அப்படின்னு டாக் நாய், இந்த டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டாக் வாங்குறாங்க. அந்த ரோட்ல கிடக்கிற நாயெல்லாம் தெரு நாய் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ அதான் நாட்டு நாய். அதை வளர்க்காம காசு கொடுத்து வாங்கி வளர்க்கறது பெருமையா இருக்குது. என்னமோ போங்க ப்ரோ. பக்கத்து வீட்டுக்காரங்க பேசுவாங்க போங்கன்னு சொல்லிட்டு கோழி வளர்க்கறத விட்டாச்சு, நாய் வளர்க்கறத விட்டாச்சு, ஆடு மாடு வளர்க்கறத விட்டாச்சு. அடுத்து இன்னும் கொஞ்சம் மரம் செடி கொடி எல்லாம் வளர்க்குறாங்க இல்லையா, அதுவும் விட்டுருவாங்க. சமூகம் எதை நோக்கி போயிட்டு இருக்குன்னு அது தெரியல. என்ன இதை வணக்கம் வைக்கிறாப்புல, எதுக்காண்டி?
நீங்க வேலை பத்துன்னு சொன்னா அதுக்காண்டி.
கரெக்டு தானே ப்ரோ? அந்த வடக்கு கிழக்கு நார்த்து சவுத் பக்கம், ஈஸ்ட் வெஸ்ட், வெஸ்ட் பக்கம் அந்த பாலத்துக்கு வெஸ்ட் பக்கம் ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து எல்லாம் பிரியாணி கடையாக இருக்கு.
என்ன சரவணா எப்படி பண்ற?
என்ன சரவணா எப்படி பண்ற? அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கோயிலுக்கு போகிற வழியில பார்த்தீங்கன்னா இன்னும் எல்லாமே வெறும் சைவ கடை இருக்கு. அங்கே ஒரு தள்ளுவண்டி கடையில் ஒரு இட்லி போட்டாங்க, அவ்வளோ ஒரு அருமையாக இருந்துச்சு. அந்த ஈஸ்ட் பக்கம் பேக்கரி இருக்குன்னு நினைக்கிறேன். தண்ணி எடுத்துருவா.
அது
ஒரு பேச்சுக்கு சொன்ன பேசுங்க. ஆனா நீ சரி நான் வைக்கிறேன் பரவாயில்லன்னு சொன்னீங்க. உடனே உட்காந்து பேசிட்டு.
பூனை என்ன பண்ணுது பாரு, கூப்பிடு பூனை. வா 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 வா, இந்தா இங்க வா.
அங்க போ அங்க போ.
ஒண்ணும் பண்ணாத, பயப்பட முடியாது. இந்தா புளியா இந்தா இந்தா வா. இந்த மாதிரி திருடிலாம் திங்க கூடாது சரியா? இது ஒன்னாலும் கேட்கணும். புளியா இந்தா ஏன் இந்தா தண்ணி எடுத்துட்டு சொல்லுங்க.
கை எங்க கழுவுவ?
கை பாத்திரம் எடுத்துரும்.
உள்ளாட்டுக்குமா?
இங்க வா, நான் ஒண்ணும் பண்ண உன்னை பயப்பட. இந்தா
தூக்கி போடுறேன்.
சும்மா அதுகிட்ட பேசணும் பேசும். இந்தா இந்தா
பேசும் பேசும். உட்கார். இந்தா.
சாப்பிடியா?
அம்மாடி, காலைல சாப்பாட்டுக்கு முன்னாடி உள்ள மாத்திரை கிடையாது அன்னைக்கு.
என்ன முட்டை பேர் தான் பாக்குறான். ஹாய் சாமி, சாப்பிட்டாச்சா?
யாரு கேக்குறா? ஹஸ்வந்தா? சாப்பிட்டாச்சு ஹஸ்வந்த். நீ சாப்பிட்டியா?
முன்னாடி முட்டை பேர் பாக்குறாங்க.
என்னாச்சு லைவுக்கே வரல நீ? வேலையில இருக்கீங்களோ இப்ப?
மாத்திரை ஓடி
ஓ
இங்க ஒரு சரவணா காணும். ஒரு பேர் என்னது?
அருண்
அருண். அருண் ஸ்மார்ட் அருண் காணுமே.
இல்ல மாத்திரை தானே சாமி எடுக்கணும்.
ஆமா,
போதான் நாளையோட முடிய போகுது போல சாப்பிட்டு. ரெண்டு பேருக்கு தானே வாங்கியிருக்கோம், அதிகமா வாங்கி.
போலீஸ்கார் போலீஸ்கார். என்னது? நான் தப்பா ஒன்றும் பேசல போலீஸ்கார்.
ஆமா, அது இந்த மாத்திரையா மாமா சொன்னா, அந்த கீரை மாத்திரை மஞ்சள் கலரு.
அது ஆகாரத்திற்கு முன்பு பின்புன்னு இருக்கும் பாரு, அதாவது அது முன்பு வரும். கரெக்டா மூக்கரெக்டா வாழ அடிக்கும் பாரு.
இதானே?
இங்க வந்து வரான்.
ஏன் எனக்கு 15 நாளைக்கு கொடுத்துருக்காங்களோ?
காலை டிஃபன் நல்லபடியாக முடிச்சாச்சு.
2 4 6 8 10 மாத்திரை, 30 மாத்திரை கொடுத்துருக்காங்க.
இரவு டிஃபன்.
குங்கும்பூ இருக்குல்ல, குங்கும்பூ அதை அவிச்சு நல்லா அவிச்சு தண்ணி குடிக்கணுமா?
கைண்ட்லி அட்வைஸ் என்ன அப்படின்னா, சாப்பிட்ட உடனே இன்னைக்கு இருக்கிற ஜென்ரேஷன் நம்ம சாப்பிட்ற சாப்பாடு எல்லாமே ஒரு உண்மையான ஒரு ஒரிஜினல் சாப்பாடு கிடையாது.
இந்த சத்து மாத்திரை இது. இது சத்து மாத்திரை.
எல்லாமே மருந்து தான்.
அதை அப்படியே எடுத்து வை அது உள்ளார. அதை அப்படியே எடுத்து இந்த குண்டாங்குள்ள வை, காலைல தூக்கி போட்டுடலாம். போமா தண்ணி
அதனால சாப்பாடை ஒரு குறிப்பிட்ட வயசு, குறிப்பிட்ட ஏஜ் சொல்ல போனா ஒரு 25, 30 வயசுக்கு மேல அதிகமா யாரும்
சாப்பிடாங்க.
ஏன் இந்த பையன் முன்பு கருதி
அது எப்படி திருட்டு திருட்டு போன மாதிரி வந்து இங்கே செட்டில் ஆயிட்டு.
அது திருட்டு போனோம் நம்ம வீட்டுக்கு போனோம். சாப்பாடால கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிங்க. ஆனா கஷ்டம்தான். என்னோட நானும் அப்படிதானே இருக்கிறேன். என்னோட அனுபவத்துல சொல்றேன். இந்த குச்சியை நட்டு வச்சு குத்தின்னு என்ன பண்றேன், பத்தி குத்தி வச்சிருக்க பாரு.
அது எப்படிடா குத்தும்?
அப்புறம் சாப்பிட்ட உடனே படுக்க வேண்டாம்.
பிள்ளைங்களுக்கு தான் குத்தும், கீழே தான்.
முக்கியமா சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஒரு கிளாஸ் கம்பல்சரி நல்ல சூடான, ரொம்ப சூடான மிதமான வெந்நீர் குடிச்சு பழகுங்க. அது வந்து செரிமானத்துக்கும் நல்லது, உடல் ஆரோக்கியத்துக்கும் நல்லது. சாப்பிட்டு நைட்டு சீக்கிரமா சாப்பிடுங்க. நேரம் ஆயிடுச்சுன்னா சாப்பிடாதீங்க. ஏதாவது ஒரு ஜூஸ், ஒரு பழங்கள் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் சாப்பிடுங்க.
மடிச்சு இது உள்ள வைக்கா வர உள்ளாரா
இது என்னுடைய பணிவான ஒரு எப்படி சொல்றது
அட்வைஸ்.
வேண்டுகோள். ஓகே
ஓ ஃபுல்லா சாப்பிட்டுருக்கீங்க.
அருண், எங்களுடைய சப்ஸ்கிரைபர் வந்து அதிகப்படுத்துங்க. எஸ் வந்து ரீசெண்டா ஒரு டயலாக் ஒன்று படித்தேன்.
யாருமே இல்ல போல சாமி.
கூட செல்ல எதுக்கு எடுக்கிற நீ?
சரி தூக்கம் வருது, அந்த சைடு எடுத்து வை. சைடு பாய போட்டு படுத்து கண்ணு வலிக்குது ரொம்ப.
தேவையில்லாம என்கிட்ட நீ பேசாத, அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது.
மாமா உன் கையை அழைச்சி வைய மாமா, உன் கை நல்லா சுடு மாமா, வை மாமா.
ரொம்ப என்னை வந்து கஷ்டப்படுத்துச்சுங்கிறத யோசிக்க வச்சுது.
வேற என்ன அப்படின்னா, ஒரு ஸ்டேட்டஸோட நான் இன்னும் வைக்கல, எல்லாம் டவுன்லோட் பண்ணி வச்சிருக்கிறேன். என்ன அப்படின்னா, ஜெயிக்கும் வரை எவ்வளவு வேண்டுமானாலும் முயற்சி செய். ஜெயிக்கும் வரை எவ்வளவு வேண்டுமானாலும் முயற்சி செய். ஆனால் ஜெயித்த பின் உதவி செய் உன்னை போல் ஒருவனுக்கு. எப்படி? ஜெயிக்கும் வரை எவ்வளவு வேண்டுமானாலும் முயற்சி செய், ஆனால் ஜெயித்த பின் உதவி செய். யாருக்கு அப்படின்னா, உன்னை போல் ஒருவனுக்கு. ஸோ இந்த வாசகத்தை நான் கேட்கும்பொழுது ரொம்ப இந்த இது அந்த இது இது குடிப்போம்.
என்னது? ஆ,
ரொம்ப நான் வந்து சஃபர் ஆனேன், யோசிச்சேன், திங்க் பண்ணேன்.
என்னது? அதை அப்படியே தள்ளி வையேன். எல்லாத்தையும் எடுத்து என்ன வை, ஓரமா வை, சோத்து வை. காலை ஓரம் வச்சு.
என்ன ஒண்ணுமே வரல சாமியா. வடக்கு பக்கத்துல வச்சு படுக்கக்கூடாது சாமியா.
அப்புறம் எங்க இப்ப எப்படி பார்த்தாலும் தூக்கம் வர மாட்டேங்குது. அதுக்கு என்ன பண்றது?
என்னய்யா முட்டை பேர் தான் பாக்குறாங்க.
வச்சிரு, கட் பண்ணிடு.
கண்டினியூவா போட்டாதானே பார்ப்பாங்க. ஒரு ஆள் என்ன என்ன கஷ்டப்படுத்திட்டாங்க. ச்சே, யாருமே பார்க்கலன்னா மனசு கஷ்டப்படுத்தாங்க எனக்கு. சாமியா மனசு கஷ்டப்படுத்தாங்க.
கட் பண்ணிடு.
ம்
கட் பண்ண மாமா, இந்த பூனை வேணா எங்கேயாவது பயந்துட்டு போய் பாரு.
என்ன
பட்டையெல்லாம் வந்து துரத்தி விடுங்க.
ஹாய் வாங்க அருண், எங்க போனீங்க? ஆளை காணோம் உங்களை. ம் என்ன போங்க. வணக்கம் அண்ணா. என்ன வணக்கம் அண்ணா, திரும்ப புதுசு புதுசா வைக்கிறாப்புல ஸ்மார்ட்டு. வணக்கம் சொல்லுங்க. எங்க போனீங்க? ஆனும் தூக்கம் வரா மாதிரி இருக்குதுண்ணா. ஓகே, தூக்கம் வருதுன்னா தூங்கிடணும். அப்புறம் திருப்பி தூக்கம் வரைக்கும் ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
எனக்கும் இப்போ தூக்கம் வந்து நானும் தூங்கிறேன்.
ஸோ அதனால தூக்கம் வந்துருச்சுன்னா தூங்குங்க. ஆனால் யாருமே இல்லைன்னு கொஞ்சம் வருத்தப்பட்டேன். ஸோ ஒரு கைண்ட்லி சின்ன ஒரு அட்வைஸ் பேசுறத கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இல்லை ரீசெண்டாக ஒரு கவிதை சொன்னேன், அதை உங்களுக்காண்டி சொல்கிறேன். என்ன கவிதை அப்படின்னா, கவிதை கிடையாது, இது வந்து ஒரு மானுட தத்துவம்.
உனக்கும் தூக்கம் தான் வருது போல இருக்கு. தூக்கம் வரும்போதே தூங்கு.
ஜெயிக்கும் வரை எவ்வளவு வேண்டுமானாலும் முயற்சி செய், ஆனால் ஜெயித்த பின் உதவி செய் உன்னை போல் ஒருவனுக்கு. ஸோ அந்த மாதிரி உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் கண்டிப்பாக வாட்ஸ்அப்பில் குரூப் வச்சுருப்பீங்க. உங்களுக்குன்னு ஒரு சில பல குரூப்பெல்லாம் வச்சு இது பண்ணிட்டு இருப்பீங்க. ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாம் இருப்பாங்க. ஸோ அவங்ககிட்டையும் கொஞ்சம் சொல்லி இந்த எங்களுடைய சப்ஸ்கிரைபர் வந்து நிறைய வர வைக்கணும். எங்களுடைய போட வியூஸு வீடியோஸ்லாம் வந்து நல்ல ஒரு வியூஸ் போகணும்னு உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு, அது மட்டும் இல்லாமல் என்ன அப்படின்னா, என்ன உங்கள்கிட்ட சொல்றது மறந்து போச்சு. அதுக்குள்ள அரை மணி நேரம் கூட இல்லைன்னா என்ன சௌமியா?
அரை மணி நேரம் ஆகலையா?
ம்ஹும். நல்லா இருக்கு. ஓகே.
இப்ப நல்லா கிளியரா தெரியுது. ஏன்னா நெட்டு இருக்கிறதுனால நல்லா தெரியுது. மதிய டைம்ல நெட்டே இருக்கும்.
நெட்டுக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. மதியம் இந்த இது.
நெட்டு போட்டுரு போட்டு
Okay okay subscriber okay. So idea கொடுங்க. எந்த மாதிரியான வீடியோக்கள் வந்து எந்த மாதிரியான, அதாவது எங்களை வீடியோ வந்து நல்லா இருக்கு அப்படின்னா நீங்கள் எதுவும் சொல்ல வேணாம். வீடியோ இந்த மாதிரி எடுத்தால் அந்த மாரி ஒரு இது பண்ண நல்லா இருக்கும் அப்படிங்கிற கமெண்ட்ல கண்டிப்பாக சொல்லுங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி நாங்களும் வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறோம். உங்க கூட பிறந்தவங்க எத்தனை பேர்? என் கூட பிறந்தவங்க அண்ணா மேரேஜ் ஆயிடுச்சு, அக்கா மேரேஜ் ஆயிடுச்சு, நான் தான் கடைக்குட்டி, எனக்கும் மேரேஜ் ஆயிடுச்சு. எல்லாத்துக்கும் ரெண்டு ரெண்டு குட்டி இருக்கு. எனக்கு 2 குட்டி, எனக்கு 2 பெண் குட்டியாக்கும், அதுவும் தங்க கட்டியா பிறந்திருக்கு. ஸோ அதை நினைச்சு நான் ஒரு நாள் கூட சோமியா லேட் ஆகுன்றுவேன்.
உட்காந்துட்டேன் சாமி, தூக்கம் வருது. நீ போய்
வரும் தூக்கம். நான் அந்த இது வந்து குடிக்கவே இல்லைல்ல.
சத்தியமா என்ன அது போய் குடுறா போடா, அடைய வச்சு பேசிட்டே போ.
ஓகே அண்ணா, சப்போர்ட் பண்றேன். Okay, thank you for the என்ன சொல்லுவாங்க?
தெரியலடா எனக்கு இந்த இங்கிலீஷ்லாம் தெரியாது. நீ வேற.
சப்போர்ட் சொல்லு.
Thank you for the support.
Thank you for your supporting.
எனக்கு தெரியும்னு சொன்னா நீ வந்து இதாயிருவ, அதனால தெரியாதுன்னு சொல்றேன்.
யாரு? ஐயோ அப்பா, ஏங்க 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 நான் என்ன ஏங்க எங்க என்ன மாதிரி ஒரு பொண்டாட்டி இருக்கவே மாட்டாங்க.
எப்பவுமே புருஷனுக்கு கீழே தான் பொண்டாட்டி இருக்கணும்.
நீங்க வேணா பாருங்க. இப்ப நான் கூப்பிடுறேன், எப்படி வந்து பேசுவா பாருங்க. ஏண்டி இஷ்ன்னு ஒரு அறை ஒண்ணு. ஏண்டி என்ன அரைஞ்ச அப்படின்னு எப்ப பாரு ஏதோ நாய் உள்ள வர மாதிரியே ஒரு சவுண்டு கேட்குது. ஸோ இந்த மாதிரிலாம் வீடியோ எடுத்து பண்றேன். உங்க மெக்கானிக்கல் படிக்கிறீங்களா? மெக்கில் ஒரு போர்டு போடுறீங்க. ஓகே, அனைவருக்கும் இனிய இரவு வணக்கங்கள். ஸோ இளையராஜா பாட்டை கேட்டு எல்லாரும் தூங்குங்க.
சரி, அருண் மட்டும் தான் இருக்கேன். அருண் கிட்ட சொல்லு குட் நைட் சொல்லிட்டு.
மறுபடியும் முதல்ல இருந்தா no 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 அப்படிலாம் இது என்ன அது இந்த மாதிரி ஒரு வருது
அது வந்து டாப் மெசேஜஸ் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ற ஒரு சில பேர் டெய்லியும் வருவாங்களா லைவுக்கு, அவங்களோட அந்த மாதிரி காட்டும்.
உங்களுக்கு? என்ன இந்த மாதிரி ஒரு அடையாளத்தை கொடுக்குறதா? ஓஹோ, ஸோ அருண், மறுபடியும் முதல்ல இருந்துலாம் ஒன்றும் கிடையாது. ரொம்ப இது பண்ணாதீங்க. இதுதான் என்னுடைய ஐடி. இந்த ஐடியை சப்போர்ட் பண்ணி வச்சுங்க. நம்ம ஜாலியாக. இல்லை, நான் டிரைவர். ஐயோ, டிரைவரா? டிரைவர்னா நீங்கள் கண்டிப்பாக பார்த்துக்கணுமே. உங்களோட பாடி கண்டிஷன், ஹீட்டு லெவலு நல்லா பார்த்துக்கோ. ரோட்டு கடையில் தான் அதிகமாக சாப்பிடுவீங்க. நல்லதை வாங்கி, நல்லது கடையில் நிறையா இருக்கும். அசைவ உணவு தான் ரோட்டு கடையில் வாங்கி சாப்பிட்றத ஃபஸ்ட்டு தவிருங்க. வீட்டில் நல்லா ட்ரை பண்ணி வீட்டில் சம்பளம் வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் வீட்டில் என்ன வேணுமோ நினச்சபடி அது மாதிரி சமைச்சு சாப்பிடுங்க. ஸோ வந்து கூடுமான வரைக்கும் ட்ராவலில் இருந்து வேலை முடிஞ்சு வீட்டில் வர வரைக்கும் சரி, கடையில் வாங்கி அசைவ உணவு வந்து கடை உணவு வந்து சாப்பிடாதீங்க. வேறு என்ன சொல்கிறது?
சொல்லிட்டு போடு.
ஓகே, அரை மணி நேரம் ஆக போகுது. ரொம்ப சந்தோஷம் எனக்காக இவ்வளோ நேரம் பேசுனதுக்கு, கேட்டதுக்கு. பாய் அருண், தூங்குங்க. ரொம்ப நன்றி. Thank you so much.
அருணுக்கு மட்டும் சொல்லிடு, ஏன்னா வேற யாரும் இல்ல, அருண் மட்டும் தான் இருக்காங்க.
Okay okay okay, thank you Arun, bye. இன்னொரு நாள் பேசலாம். ஓகே, thank you. அவ்வளோதான். சக்.